வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் இடனறிதல் அந்த அதிகாரத்தில் ஆறாவது குறள். கடல் ஓடா கால் வல் நெடும் தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. கடலோடா கால் வல் நெடும் தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. கொஞ்சம் வார்த்தைகள் மாற்றி போடுறேன் பாருங்கள். கால் வல் நெடும் தேர் கடல் ஓடா, கடலோடும் நாவாயும் நிலத்து ஓடா. இப்போ இதில் இன்னொரு வார்த்தை வேறு சேர்க்க போகிறேன் பாருங்கள். கால்வல் நெடும் தேர் கடல் ஓடா நிலம் ஓடும், கடலோடும் நாவாயும் நிலத்து ஓடா. இப்போ இதில் இந்த கால்வல் நெடும் தேர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கால் அப்படிங்கிறது இங்கே சக்கரம் அப்படின்ற பொருளில் வரும். வல் அப்படின்னா வலிமையான, நெடும் தேர் அப்படின்னா பெரிய வலிமையான சக்கரங்களை உடைய மிகப்பெரிய தேர் கடலில் ஓடாது, ஆனால் நிலத்தில் ஓடும். அடுத்த வரி, கடல் ஓடும் நாவாயும் நிலத்து ஓடா. ஆனால் கடலில் ஓடுகின்ற அந்த கப்பல், பெரிய கப்பல், வலிமையான கப்பல் நிலத்தில் ஓட முடியாது. இப்போது இந்த தேரும் சரி கப்பலும் சரி வலிமையற்றதோ ஆற்றலற்றதோ கிடையாது. இரண்டுமே மிகவும் வலிமையானது, ஆற்றலானது. ஆனால் அவை சரியாக இயங்குவதற்கு அந்த இடம் தேவையாக இருக்குது இல்லைங்களா? அதே மாதிரி தான் ஒரு எதிரியை நம்ம வந்து வெல்லணும் அப்படின்னு நினச்சோம்னா நமக்கு சாதகமான இடத்துல நாம் நின்றுட்டு அவனை ஜெயிக்கிறது வந்து சுலபம். அது இல்லாமல் அவனுக்கு சாதகமான இடத்துல நின்னோம்னா நாம் வந்து அவன்கிட்ட வந்து விட்டு கொடுத்துட்டு தான் வர வேண்டி இருக்கும். சில இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கப்பலில் வந்து சின்ன கப்பலில் வந்து அந்த இடத்த வந்து கடக்கிறது வந்து ஒரு ரெண்டு ஊருக்கு இடையில இருக்கிற இடத்த கடக்கிறதுக்கு அந்த கப்பல் மூலமாகவோ போட்டு மூலமாக போனால் வந்து ஈ சுலபம். ஆனால் அதே வந்து தரை வழியாக வந்து போகணும் அப்படின்னா அது ரொம்ப ஊரை சுற்றிட்டு ஒரு ஐம்பது அறுபது கிலோமீட்டர் போக வேண்டி இருக்கும். அந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த படகு இருக்கு இல்லைங்களா, பெரிய படகோ சின்ன படகோ இருக்கும். அந்த படகுல இந்த காரையோ பஸ்ஸையோ அப்படியே ஏற்றிடுவாங்க. அது அந்த ஆற்றை கடந்து அந்த படகு வந்து அந்த பஸ்ஸோடு ஆற்றை கடந்து அந்த பக்கம் கொண்டு போய் பஸ்ஸை விட்டுரும். பஸ்ஸு இறங்கி அந்த பக்கம் போகும். அந்த பேசஞ்சர் எல்லாம் அப்படியே ஏறிடுவாங்க அந்த இதில். அது நிறைய இடத்துல வந்து அந்த மாதிரி அந்த எங்கெங்கே இடத்துலலாம் வந்து இந்த ஆறுகளை வந்து இதுக்கு ப டிரான்ஸ்போர்ட்டுக்கு பயன்படுத்துகிறாங்களோ அந்த இடத்துல எல்லாம் இது வந்து ரொம்ப சகஜமாக நடக்கும். கேரளாவில் நிறைய இடத்துல இருக்குது. நான் மகாராஷ்டிராவில் ஒரு இடத்துல பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நாங்களே போயும் இருக்கோம். ஜீப்போ காரோ எது இருந்தாலும் அந்த காரை நம்ம அப்படியே வந்து கொண்டு போய் போட்டில் வந்து ஏற்றிடணும். அந்த போட்டு வந்து அந்த கரைக்குள்ளே கொண்டு போய் நம்மளை விட்டுரும். எவ்வளோ வலிமையான காராக இருந்தாலும் அந்த தண்ணியில் அதுக்கு போக முடியறதில்லை. ஏன்னா அதற்குரிய இடம் இல்லை அது.
அதே மாதிரி வலிமையுள்ள அந் இந்த காரையே எடுத்துகிட்டு போகிற அந்த படகு நிலத்தில் வந்து இயங்க முடியாது. ஏன்னா அதற்கான இடம் அதில் இல்லை. அதனால தான் நாம் வந்து ஒரு அரசன் மேலே ஒருத்தன் போர் எடுத்து போகிறான் அப்படின்னா அவன் எல்லா வலிமையும் பெற்றவனாக இருந்தாலும் அந்த அரசன் பகையரசன் இருக்கிற இடத்தில் எந்த கருவியை கொண்டு அவனை தாக்க முடியுமோ அந்த கருவியை எடுத்துகிட்டு போகணும். அது மட்டும் இல்லாமல் அந்த நிற்கின்ற இடம் இவனுக்கு வந்து தோதான இடமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா? இங்கே வந்து இந்த கடல் ஓடா அப்படிங்கிறது வந்து ஒரு அடைமொழி தான். எதுக்கு? அந்த நெடும் தேருக்கு. ஆனால் அந்த என்ன மாதிரி அடைமொழி அப்படின்னு சொன்னாக்கா எதிர்மறை அடைமொழி. ஒரு சின்ன விளக்கம் பாருங்கள். இதில் சின்ன சின்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டா நல்லது தானே. அமிர்தம் போன்ற உணவு அப்படின்னா அது வந்து நேர்மறை அடைமொழி. வாயில் வைக்க முடியாத உணவு அப்படின்னா எதிர்மறை அடைமொழி. அதே போல் கடலில் ஓடா அப்படிங்கிறது எதிர்மறை. சரிங்களா? நாளைக்கு வந்து அடுத்த குறள் பார்க்கலாம். இந்த இடனறிதல் வந்து ரொம்ப முக்கியம். நம்முடைய வாழ்க்கைக்கும் அது நிறைய இடத்துல பயன்படும். நன்றி, வணக்கம்.